ஹஸ்பண்ட் கிட்ட பலாப்பழம் சாப்பிடணும்னு ஆசையா இருந்துச்சு, வாங்கிட்டு வர சொன்னா இதை வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. சரி, இதுல குட்டி பலாப்பழம் இருக்கும் போல நினைச்சா இது பலாப்பழம் கிடையாது, பலாக்காய் சொன்னாங்க. நான் ரெசிபிஸ் வீடியோஸ்லாம் நிறைய ஷூட் பண்றதுனால இதுல ரெசிபி நிறைய ஃபுட் வெரைட்டிஸ் பண்ணலாம், ஸோ உனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் தான் வாங்கிட்டு வந்து சொன்னாங்க. ஸோ எனக்கு சத்தியமா இதுல என்ன செய்யறதுன்னு கூட ஐடியாவே கிடையாது. ஸோ கையில நிறைய நல்லெண்ணெய் தடவிட்டு ஹஸ்பண்ட் தான் ஃபுல்லா க்ளீன் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் சென்டர்ல ஒரு குத்து குத்திட்டு ரெண்டா கட் பண்ணலாம்னு சொல்லிட்டு போட்டா அது கட் ஆகவே இல்லைங்க. அதுக்கப்புறம் நானுமே நல்லா கையில நல்லெண்ணெய் தடவிட்டு பிதா மகன்ல வர மாதிரி ரெண்டா வச்சு அப்படியே பொளந்து எடுத்துடலாம்னு சொல்லிட்டு அப்படியே போய் எடுத்தா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இதை விட கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்லேயே வாங்கியிருந்தா காயா இருக்கும் போல. இதுல வந்து குட்டி குட்டி கொ-, கொட்டை வந்து இப்பதான் ஸ்டார்ட் ஆகுது, பலா கொட்டை. ஸோ மேல இருக்க தோல் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து சீவி எடுத்துட்டோம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. நீங்க இதுக்கு முன்னாடி இந்த பலாக்காய் யூஸ் பண்ணிருக்கீங்களா, என்னெல்லாம் ரெசிபி செஞ்சிருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அந்த ஐடியாவை நானும் யூஸ் பண்ணிக்கிறேன். நான் சில ரெசிபிஸ்லாம் மைண்ட்ல வச்சிருக்கேன், அதெல்லாம் என்னெல்லாம் பண்ணேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அடுத்த ஷார்ட்ஸ்ல உங்களுக்கு சொல்றேன். அண்ட் மறக்காம நம்ம சேனல் ஏதாவது ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ரெசிபியில பார்க்கலாம். Tata, bye bye.